அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்துக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த அதிசார பெயர்ச்சி காலகட்டத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கத்தையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல உச்சபலம் பெறுவது யோகமான அமைப்பு. மிதுன ராசிக்காரர்கள் இயற்கையிலேயே ஒரு சிலர் ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்காங்க. ஒரு சிலர் ஒரு சில பிரச்சனைகளோட நல்ல வாழ்க்கை அமையாம, அந்த வாழ்க்கையில சேர்ந்து வாழ முடியாம, சேர்ந்து வாழ்ந்தாலும் சண்டை சச்சரவுகளோட எவ்வளவு காசு பணம் வீடு பங்களா எவ்வளவு இருந்தாலும் சரி வாழ்க்கையில நிம்மதி இல்லை. இவங்களுடைய வாழ்க்கை அடுத்தவங்களுடைய கண் பார்வைக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா உண்மையில அப்படி இல்லை. ஊர் உலகத்துக்காக வெளி உலகத்துக்காக சந்தோஷமா இருக்க மாதிரி ஒரு நடிக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை. அவங்க குடும்பத்துல ஆண் பெண் இருவரும் சந்தோஷமா இல்லை. அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல உச்சமாறார். இதனால மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்க வேலை காரணமாவோ இல்ல வேற ஏதாவது பர்சனல் விஷயத்துக்காகவோ நீங்க உங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கலாம். கணவனையோ மனைவியையோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக பிரிஞ்சு வாழக்கூடிய நிலை இருக்கலாம். ஆனா இப்போ சேரக்கூடிய சூழல் மிக பிரமாதமா இருக்கு. பிரச்சனையின் காரணமா நீங்க பிரிந்திருந்தாலும் சரி, மன வருத்தத்தோட இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த காலகட்டத்துல இந்த குரு அதிசார பெயர்ச்சி காலகட்டத்துல கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒன்னா நல்லபடியா ஒரு வாழ்க்கைய வாழ முடியும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு நண்பர்கள் பிரிஞ்சு வாழக்கூடிய நிலை இருக்கலாம். நீண்ட காலமா ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, என் நண்பரோட இப்படி ஒரு பிரச்சனை வரும், இப்படி ஒரு மனஸ்தாபம் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. சமீப காலமா ரெண்டு பேரும் பேசாம இருக்கும் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களும் சரி, உங்க நண்பரோட பிரிஞ்ச நண்பரோட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். கூட்டாளிகள் சார்ந்த வகையில அனுகூலத்தை உண்டாக்கும். தொழில் ஸ்தானாதிபதியும் இதே குரு பகவான் உச்சமாறாரு இல்லையா? நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், என் பிஸ்னஸும் போச்சு, அடுத்தவங்களை நம்பி மோசம் போயிட்டேன், நான் எல்லாத்தையும் இழந்துட்டு இன்னைக்கு வெறும் ஆளா இருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனா இப்போ நீங்க என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, என்ன துறையில இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க, பிஸ்னஸ் பண்ணுங்க, தனிப்பட்ட முறையில புதுசா கூட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல பொசிஷன்ல வருவீங்க. உங்களுக்கு தொழில் ரீதியா மிகப்பெரிய யோகமான காலகட்டம் இது. தொழில் ரீதியா இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்கும் முயற்சிகளுக்கு மிகப்பெரிய வெற்றிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். இதனால் வரைக்கும் உங்க ஜென்ம ராசியிலேயே இந்த குரு பகவான் வந்தமர்ந்து நிறைய மனக்குழப்பத்தை கொடுத்திருப்பார். முடிவெடுக்கிறதுல சில நேரங்கள்ல தடுமாற்றத்தை உண்டாக்கியிருப்பார். எது செய்யணும், எது செய்யக்கூடாது, ஒரு பிரச்சனை வந்தா அதை எப்படி அணுகணும், அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும், எப்படி கையாளணுங்கிற விதத்துல ஒரு பக்குவம் இல்லா தன்மையை சில நேரங்கள்ல குரு பகவான் உங்க ராசியிலேயே இருந்து ஏற்படுத்தியிருப்பார். ஏன்னா ஏழாம் இடத்து பாதகாதிபதி உங்க ஜென்மத்திலேயே உங்க ராசியிலேயே இருந்தது குற்றமான அமைப்பு தான். ஆனா இப்போ உங்க ராசியில இருந்து விலகிட்டார். இன்னொன்னு உச்சபலம் பெற்ற நிலையில இருக்கார். குரு நினைச்சா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையையே மாற்ற முடியும். அந்த வகையில உங்க வாழ்க்கைய மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பை தான் குரு பகவான் இப்ப உங்களுக்கு கொடுத்திருக்கார். மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்த ஆண் பெண் இருப்பாளருக்கும் இனி நல்லபடியா சந்தோஷமா இழந்ததை அடைந்து நல்ல வாழ்க்கைய நிச்சயமா வாழ்வீங்க. மிதுன ராசியில பிறந்த பெண்களுமே நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய பாதிக்கப்பட்டுட்டீங்க. வேலைக்கு போயும் நிம்மதி இல்லை, குடும்பத்துடைய மொத்த பாரத்தையும் உங்க தலையில போட்டுக்கிட்டீங்க. உங்க குடும்பத்தை பார்த்து, உங்க குழந்தைகளை பார்த்து நீங்க சம்பாதிக்கிற காசை கூட நீங்க பெருசா உங்களுக்காக ஒரு ரூபா கூட செலவு பண்ணிக்காம குடும்பம் குடும்பம் குடும்பம்னு அந்த குடும்பத்தையே பார்த்து பார்த்து நிறைய இடங்கள்ல நீங்க ஏமாந்து போயிருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனிமேலாவது வாழ்க்கை நல்லா இருக்குமான்னா நிச்சயமா இருக்கும். நல்ல பொசிஷனுக்கு நீங்க வருவீங்க. உங்க குழந்தைகளுக்கு சுபகாரியம் செய்யற யோகத்தை இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படுத்துவார். வீட்டுல நிறைய சுபகாரியங்கள் அடிக்கடி நடக்கும். குழந்தைகளுக்கு புதிய வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். நீங்களுமே கடந்த காலகட்டங்கள்ல வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கலாம். ஆனா இப்போ நீங்க முயற்சி எடுங்க, நிச்சயமா வேலை வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாவே இருக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, உங்களுக்கும் இது சாதகமான காலகட்டம். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில அனுகூலமான சுப செய்திகள்ங்கிறது நிச்சயமா இந்த காலகட்டத்தில் குருவால உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்தையும், தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க அஷ்டமஸ்தானம் வலி வேதனைகள் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான அஷ்டமஸ்தானத்தையும், குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தையும் பார்க்கிறார். ஆறாம் இடம் எட்டாம் இடம் இந்த இரண்டு இடங்களுமே இப்ப சுபத்துவமாகுது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நீண்ட காலமா இருந்த கடன் தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் மிதுனராசி அன்பர்களுக்கு விலக போகுது. கடனிலிருந்து ஒரு நிவர்த்தியான சூழல் இந்த காலகட்டத்தில் மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். கடனிலிருந்து வெளிவரக்கூடிய சூழலை உண்டாக்கும். நீண்ட காலமா கடனை கட்ட முடியல, கடன் கட்டுறதுக்கான வழிமுறையே இல்லை, எனக்கு வருமானம் வந்தாதானே கடனை திரும்ப கட்ட முடியும் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு உங்க கடனை அடைக்கிறதுக்குண்டான வழிமுறைகள் நிச்சயமா பிறக்கும். கடன் அடைக்கிறதுக்கான வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து கடன் கேட்டா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும், கடன் கிடைக்கும், ஈஸியாவே கடன் கிடைக்கும். லோன் அப்ளை பண்ணா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் நிறைய பேர் லோன் அப்ளை பண்ணி அது கூட ரிஜெக்ட் ஆயிட்டே இருந்துச்சு, இழுபறி நிலையை கொடுத்துச்சுன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை இப்போ மாறும். கடன் கேட்டா ஈஸியா கடன் கிடைக்கும். ஆனா அளவுக்கு மீறி கடன் வாங்க வேண்டாம், அகலக்கால் வைக்க வேண்டாம் இதுலயும், அதை மட்டும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கலாம். அடுத்து அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நீண்ட கால வம்பு வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய சூழலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. தேவையில்லாத வம்பு வழக்குகள் கடந்த காலகட்டங்கள்ல தேடி வந்திருக்கும். ஆனா இப்போ அந்த வம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும், வழக்குகளுக்கு முடிவு கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல நிலுவையில இருந்த வழக்குகளுக்கான தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வரும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த நோய் தாக்கம், உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்துல சரியாகும். ஏன்னா ரோகஸ்தானம் உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான ஆறாம் பாவகத்தையும் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் பாவகத்தையும் ஆயுள் காரகனான சனி பகவான் பத்தாம் பாவகத்துல இருக்கார். ஆயுள் ஸ்தானாதிபதியான சனி பகவானையும் ஆயுள் ஸ்தானத்தையும் இந்த குரு பார்க்கறதுனால ஆயுள் கண்டங்கள் விலகும். ஆயுள் சார்ந்த பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு தீர்வை இந்த காலகட்டத்துல குரு பகவான் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். உயிர் பயம் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும், எனக்கு ஏதாவது ஆயிடுமோ, ஏதாவது பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து பிரச்சனையில மாட்டிப்போமோ, அந்த மாதிரி பயந்துட்டு இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அந்த பயம் இந்த காலகட்டத்துல நீங்கும். சரியான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியான மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு உங்க உடல் உபாதைகளிலிருந்து வெளிவரக்கூடிய சூழலை இந்த காலகட்டத்துல நிச்சயமா குரு பகவான் ஏற்படுத்துவார். எதிரிகள் விலகுவாங்க. நீங்க போற ரூட் கிளியரா இருக்கும். உங்களுக்கு யாராலையும் எந்த பிரச்சனையும் இந்த காலகட்டத்துல இருக்காது. எதிரிகளை வெல்வீங்க. சந்தோஷமான மன நிம்மதியான ஒரு செழிப்பான வாழ்க்கை இந்த காலகட்டத்துல நிச்சயமா மிதுனராசி அன்பர்களுக்கு உண்டு. உங்களை தடுக்கி விட்டு கீழே விழ வச்சவங்க அவங்களுக்கு முன்னால நீங்க வாழ்ந்து காட்டணுங்கிற வைராக்கியத்தோட கடந்த காலகட்டங்கள்ல நீங்க இருந்தீங்க, இப்போ அதை செயல்படுத்த போறீங்க. தொழில் ரீதியா கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சுணக்கங்கள் விலகும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் இது அற்புதமான காலகட்டம். தொழில் மாற்றம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கும் இது அற்புதமான காலகட்டம். நீங்க எப்படி வாழணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அந்த வாழ்க்கையை வாழறதுக்கான அற்புதமான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்துல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் திருவெண்காடு புதன் ஸ்தலம் அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயம் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கூடவே வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சணாமூர்த்திக்கு கொண்டை கடலை மாலை சாத்தி மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவிச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி பாருங்க. முன்னேற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா கிடைக்கும். இந்த காலகட்டம் நிஜமாவே உங்களுக்கு அற்புதமான ஒரு பொற்காலம்னே சொல்லணும். கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட தவற விடாம சரியா பயன்படுத்தி இந்த காலகட்டத்துல முன்னேற பாருங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.